الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்துக்கொண்ட உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், தாபியீன்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், மேலும் குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. வாழக்கூடிய காலங்களெல்லாம் நோயினுடையற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கும் வல்ல ரஹ்மானை நின்று வணங்குவதற்குமான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறந்த மூமின்களாக, சிறந்த முஸ்லீம்களாக, சிறந்த மனிதர்களாக நாம் வாழ்வதற்கு ஏழு விஷயங்களை நமது வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏழு விஷயத்தை கொண்டு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபீதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். யார் அந்த ஏழு விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையிலும் சரிவர செய்து வருவாரோ நிச்சயமாக அவரால் சிறந்த ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ முடியும். மறுமையில் அவருக்கு அல்லாஹ் உயர்ந்த கூலிகளை கொடுப்பான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய காலம் எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது என்றால், பணத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. பணம் இருந்தால் எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது. பணம் இருப்பவர்களோடு தான் நல்ல முறையில் நாம் பழகுகின்றோம், பணம் இல்லாதவர்களிடத்தில் நாம் பழகுவதில்லை. பணத்தை மையப்படுத்தியே இன்றைக்கு நம்மளுடைய எல்லா காரியங்களும் நிகழ்கிறது. பண பணம் இருந்தாதான் சந்தோஷமே இருக்குங்கிற அளவுக்கு, பணம் இருந்தாதான் நிம்மதியே இருக்குங்கிற அளவுக்கு, பணம் தான் எல்லாம், பணம் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்று வரக்கூடிய சூழலுக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அப்படி எல்லாத்தையும் இந்த பணம் தான் தருகிறது என்பதை நாம் நாம் நம்பியது மாத்திரமல்லாமல் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அந்த பணத்தை சேர்ப்பதற்காக, அந்த பணத்தை சம்பாதித்துக் கொள்வதற்காக என்ன வழிகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா வழிகளையும் நாம் செய்ய தயாராக இருக்கின்றோம். அந்த வழிகளில் நமது சொந்தங்களை மறந்து, அல்லாஹ்வை மறந்து, மார்க்கத்தை மறந்து, இஸ்லாத்தை மறந்து, அனைத்தையும் மறந்து அந்த பணத்தை மட்டுமே மையப்படுத்தி இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, மனிதன் வாழ்வதற்கு தான் பணம் தேவை, மனிதன் வாழ்க்கையே பணத்திற்காக இல்லை. இன்றைக்கு அப்படி ஆயிப்போச்சு. எப்படி உணவு, உடை, நீர் எல்லாம் நம்ம வாழ்றதுக்கு தேவைப்படுதோ அது மாதிரி மனிதன் வாழ்வதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு அங்கமாகத்தான் பணம் இருக்கிறது. பணத்திற்காக வாழ்க்கையே துளைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். ஏழு விஷயங்களை நான் வரிசைப்படுத்துகின்றேன் இன்ஷா அல்லாஹ். நீண்ட நேரம் ஜும்மாக்கள் தொடர்ந்து இரண்டு மூன்று வாரங்களாக ஆனதின் காரணமாக முடிந்த அளவிற்கு ஒன்று இருபது ஒன்று இருபத்தைந்திற்குள் பயான் நிறைவு பெற்று குத்துபா ஓதி தொழுகையை மிக விரைவாக முடிக்க வேண்டும் என்பது நிர்வாகத்தினுடைய ஆலோசனையாக இருப்பதினால் ஜும்மாவிற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் விரைந்து வேகமாக உள்ளே வந்துவிடுங்கள் என்பதையும் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, கால அமரணி கலீலி பிசபைன், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு காரியங்களை கொண்டு எனக்கு ஏவினார்கள். அந்த ஏழு காரியங்களில் முதல் காரியம் என்ன தெரியுமா? அமரணி பி ஹுப்பில் மசாகீனி வ துப்பி மின்ஹும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஹுப்பில் மசாகீன், அபூதர் அவர்களே நீங்கள் மிஸ்கீன்களை நேசியுங்கள். வதுவ்வி மின்ஹும், இன்னும் அவர்களோடு நீங்கள் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். கணித்திருக்கிறவர்களே, மிஸ்கீன் என்று நினை மிஸ்கீன் என்று சொன்னால் நாம் நினைப்பது போன்று நம்மிடத்தில் கையேந்தக்கூடியவர்கள், யாசகம் கேட்பவர்களுக்கு பேர் மிஸ்கீன் அல்ல. நம்ம இன்னைக்கு மிஸ்ஸாரு மிஸ்கின் சொல்றது யார சொல்றோம்? யாசகம் கேட்கிறவங்கள நம்ம சொல்றோம் இல்லையா? யாசகம் கேட்பவர்களுக்கு அரபியிலே ஃபகீர் என்று சொல்லப்படும். மிஸ்கின் சொன்னா யாருன்னா, அன்றாட வாழ்க்கைக்கு உழைத்து அன்றாடம் உழைக்கக்கூடிய பணத்தை அன்றாடம் செலவு செய்யக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு தான் மிஸ்கீன் என்று சொல்லப்படும். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஒரு துவா செஞ்சாங்க. என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம அஹீனா மிஸ்கீனா, யா அல்லாஹ் இந்த உலகத்திலே என்னை ஏழையாகவே நீ வாழச் செய். வா அமித்னா மிஸ்கீனா, இன்னும் என்னை ஏழையாகவே நீ மரணிக்க செய்யா அல்லாஹ். பணத்தை கொடுத்து, பணத்தினுடைய ஆடம்பரத்தை கொடுத்து, பணத்தினுடைய அகம்பாதத்தை கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை நீ திசை திருப்பிராதையா அல்லாஹ், என்னை ஏழ்மையிலேயே நீ வாழச் செய்கின்ற ரசூலுல்லாஹி கேட்டாங்க. அதனால மிஸ்கீன் சொன்னா நம்ம ஃபகீர் நினைச்சிடக்கூடாது. மிஸ்கீன் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில நம்ம உறவுகள் நம்மை அண்டை விட்டார்கள், நமது எதிர்த்து விட்டார்கள், நம்ம சொந்த பந்தங்கள்ல யார் ரொம்ப வறுமையில் இருக்கிறார்களோ அவர்களை நேசிக்க வேண்டும். வதுப்பி மின்ஹும், அவர்களோடு நெருக்கத்தை ஏற்படுத்தணும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நமது சொந்த பந்தத்திலே செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? ஏழையாக இருப்பவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? ஒரு திருமண வீட்டிற்கு அழைப்பு கொடுக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறோம்னு வச்சுக்குவோமே. பத்திரிக்கை யாருக்கு தான் சகோதரர்களை வைக்கின்றோம்? ஆரம்பத்துல நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க, நல்ல சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க, ஒரு நாலஞ்சு ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறவங்க, அவங்கள தான் முற்படுத்துவோம். நம்ம சொந்தத்திலேயே சொந்த வீடு இல்லாம அன்றாட உழைச்சி அன்றாட நேரத்தை ஓட்டி அன்றாட வாழ்க்கையை கழிக்கிறவங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூதர்ரே, ஏழை எளிய மக்களை நீங்கள் நேசியுங்கள். ஏழைனா நாங்க எல்லாருமே ஏழை தானே, அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. நாம நூறு ரூபா வச்சிருக்கோம்னு சொன்னா ஐம்பது ரூபா வச்சிருக்கோம் நம்மளை விட ஏழை தான். நாம நூறு ரூபா வச்சிருக்கோம்னு சொன்னா பத்து ரூபா வச்சிருக்கோம் நம்மளை விட ஏழை தான். நம்மை விட வசதி வாய்ப்பிலே நம்மை விட ஒரு படி கீழே இருந்தாலும் நம்மை கவனித்து அவர் ஏழை. மிகப்பெரிய செல்வந்தர்களை எல்லாம் கவனிச்சு நாம எல்லாருமே ஏழைதான் இல்லையா? அல்லாஹ்வை கவனிக்கும் போது உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஏழைதான். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அன்துமுல் ஃபுகரா யுக்னிகுமுல்லாஹ், நீங்க எல்லாம் ஃபகீர். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் என்ன சொல்றான்? அன்துமுல் ஃபுகரா, நீங்க எல்லாம் என்கிட்ட கையேந்த கூடியவங்க. யுக்னிகுமுல்லாஹ், அல்லாஹ் தான் செல்வந்தன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றானே. கணித்திற்குரியவர்களே, வதுப்பி மின்ஹும், அவங்களோடு ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக்கிங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்களோடு நீங்க நெருங்கி பழகுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இன்றைக்கு ஏழை எளிய மக்களோடு நாம என்ன விதத்துல பழகுறோம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு அவர்களோடு என்ன அணுகுமுறைகளை நாம நடந்து கொள்கின்றோம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதாக சொல்லி காமித்தார்கள். இரண்டாவதாக அபூதர் அவர்களுக்கு ஏவினார்கள், என்ன தெரியுமா? வா அமரனி அன் அன்துர இலா மன் ஹுவ தூனி வலா அன்துர இலா மன் ஹுவ ஃபௌகி. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒரு வார்த்தையை நம்ம வாழ்க்கையில சரியா கடைபிடிச்சிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக கடன் இல்லாதவர்களாக நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக நாம மாறிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா சொன்னாங்க, அபூதர் அவர்களே உங்களுக்கு நான் கட்டளையிடுகின்றேன், என்ன தெரியுமா? வசதி வாய்ப்பில் வசதி வாய்ப்பில் பொருளாதாரத்தில் உலகத்தில் நீ உனக்கு மேலே இருப்பவனை ஒரு காலமும் பார்க்காதீர். வசதி வாய்ப்புல உங்களுக்கு கீழ் இருப்பவரை பார்த்து நீங்கள் மனமகிழ்வு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிற சகோதரர்களே, இன்னைக்கு அடுத்தவரை பார்த்துதான் நம்ம வாழ்க்கையை நம்ம டிசைட் பண்றோம். அடுத்தவன் எப்படி வாழ்றா அவனை மாதிரி நான் வாழணும். அந்த வாழ்க்கை என் கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு கிடைக்குதா, கடனை வச்சு கிடைக்குதா, வட்டியை வச்சு கிடைக்குதா, எதை வச்சு கிடைக்குதுன்னா இல்ல, அவன் வீட்டுல என்ன டிவி இருக்கோ அதே டிவி என் வீட்டுல இருக்கணும். அவன் வீட்டுல என்ன ஃப்ரிட்ஜ் இருக்கோ அதே ஃப்ரிட்ஜ் என் வீட்டுல இருக்கணும். அவன் எங்க போயிட்டு வந்தாலும் அங்க ஏன் நானும் போயிட்டு வரணும். பெருமானார் மிக தெளிவாக சொன்னார்கள். இந்த ஒத்த வார்த்தையை நமது வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய வசதி வாய்ப்பில் எப்போதும் உங்களுக்கு மேலே இருப்பவர்களை நீங்க பார்க்காதீங்க.
அப்படி பார்த்தால் அந்த பார்வை உங்களுக்கு ஹசத் என்று சொல்லக்கூடிய பொறாமையை உருவாக்கும். அவன் மட்டும் எப்படி வாழ்றான், அவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் கிடைக்குது, அவன் மட்டும் எப்படி இருக்கா, அந்த பொறாமை உங்களுக்கு கலப் என்கின்ற கோபத்தை உருவாக்கும். அந்த கோபம் என்பது உங்களை அந்த மனிதனை ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தை தூண்ட வைக்கும். அல்லது அவனை போல் வாழ வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமென்றாலும் நான் செய்து விடுவேன் என்கின்ற மிக மோசமான ஒரு எண்ணத்தில் உங்களை தள்ளிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. கீழே இருக்கிறவங்களை பாருங்க, ஒண்ணும் இல்லை, பத்துக்கு பத்துல ஒரு இடத்துல தான் நம்ம வீடு கட்டியிருக்கோமா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்களை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும், அல்ஹம்துலில்லாஹ் இந்த பத்துக்கு பத்தாவது எனக்கு தந்திருக்கானே. நம்ம வீட்டில் வெறும் கலைஞர் டிவி தான் இருக்கா, டிவியே இல்லாத வீட்டை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும், பரவாயில்ல நமக்கு ஒரு கலைஞர் டிவியாவது அல்லாஹ் தந்திருக்கா. நாம அப்படி நினைக்கிறது இல்ல. நம்ம வீட்டில் வெறும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி இருந்தா ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு அவன் வீட்டில் இருக்க, அங்க போய் எடுத்துட்டு வந்துட்டான், டிவியில் எடுத்துட்டு வந்துட்டான், பஜாஜ் கார்டை போட்டு எடுத்துட்டு வந்துட்டான், நாமளும் ஒரு பஜாஜ் கார்டை போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நம்ம வீட்டுல சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் இருக்கா, ஃப்ரிட்ஜே இல்லாத வீடை பார்த்தா பரவாயில்ல நம்ம வீட்டுல சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கு, அப்படிதான் பார்க்கணும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கிற வீட்டை பார்க்க கூடாது. அவன் வீட்டை பார்த்துக்கிட்டு அவன்கிட்ட அதை இருக்குதா, நம்ம அதுதான் வாங்கணும். நம்ம வீட்டுல இரும்பு கட்டில கிடக்கா, கட்டிலே இல்லாம பாயில படுத்து கிடக்கிறவனை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும். மரக்கட்டில் வச்சிருக்கிறவனை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் சொன்னாங்க. அப்படி மட்டும் நம்ம வாழ பழகிட்டோம்னு சொன்னா எதுக்காவது நம்ம கடன் வாங்குவோமா? எங்கேயாவது எந்த குழுவிலையாவது போய் நிப்போமா? எந்த வட்டிக்காரங்கள்ட்டையாவது போய் நிப்போமா? எல்லாத்துலயும் பாருங்க, கல்யாண வீட்டுல மொய் வைக்கிறது முத கொண்டு, சீரு செய்யறது முத கொண்டு, இன்னைக்கு அடுத்தவனை பார்த்து தான் நம்ம நினைக்கிறோம், வாழ்றோம். அவன் ஐநூறு ரூபா செஞ்சா நானும் ஐநூறு ரூபா செய்யறேன். அந்த ஐநூறு ரூபாய் என் கையில இருக்காது, இருநூறு ரூபா தான் இருக்கும், இருநூறு ரூபா செஞ்சுட்டு வந்துடலாம். ஆனா அவன் ஐநூறு ரூபா செஞ்சிருக்கான், நம்மளும் செய்யணும். பக்கத்துல முந்நூறு ரூபா கடன் வாங்கி சீர் செஞ்சுட்டு மொய் செஞ்சுட்டு வரோம் இல்லையா? எல்லாத்துலயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உலகத்துல உங்களுக்கு கீழே இருப்பவரை நீங்க வசதி வாய்ப்புல பாருங்க, அப்படி பார்த்து பழகிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்யக்கூடிய மனசு உங்களுக்கு கிடைச்சிடும். அதான் மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனசு என்பது என்ன செய்துவிடும்? கிடைத்து விடும். பொருளாதாரத்துல உங்களுக்கு மேல இருக்கிறோம் நீங்க பார்த்தா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வராது. மாறாக அல்லாஹ்வின் மீது ஒரு வெறுப்பு உங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா, அல்லாஹ் என்ன தந்துட்டா, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படியே இருக்கு, நமக்கு ஏன் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குங்கிற அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வருமே தவிர அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணுங்கிற எண்ணம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிற எண்ணம் என்ன செய்யாது, வராது. அப்ப கீழே இருக்கிறவங்களை பார்த்தாதான் அந்த எண்ணம் வரும். சகோதரர்களே, அழகான ஒரு வீடியோ கிளிப் ஒன்று, ஒரு காட்சி ஒண்ணு. ஒரு நார்மலான கார்ல போகக்கூடிய ஒருத்தவர் விலை உயர்ந்த கார்ல போறவரை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. விலை உயர்ந்த கார்ல போகக்கூடிய ஒருத்தரை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. ஒரு விலை உயர்ந்த பைக்கில் போகக்கூடியவர், ஒரு விலை குறைந்த பைக்கில் போகக்கூடியவர் விலை உயர்ந்த பைக்கில் போறவரை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. வெறுமனே சைக்கிள்ல போகக்கூடியவர், நடந்து போகக்கூடியவர் சைக்கிள்ல போறவரை பார்த்து பொறாமப்படுறாரு. நடந்து போகக்கூடிய ஒரு மனிதரை கால் இல்லாமல் தவண்டு போகக்கூடிய ஒருவர் பார்த்து பொறாமப்படுறாரு. வாழ்க்கை அப்படிதான். ஒன்னை விட ஒண்ணு என்னைக்குமே நமக்கு பெட்டரா தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக வேண்டி அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு போய்கிட்டு இருக்க முடியாது. அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு மனம் பொருந்தி மகிழ்ச்சியாக வாழ பழகினோம் என்றால் இந்த உலகத்தில் மரணிக்கும் போது இன்னாருடைய பெயரில் இன்ன கடன் இருக்கிறது என்கின்ற ஒரு சொல் வராமல் நம்மால் வாழ முடியும் சகோதரர்களே. அந்த ஒரு வாழ்க்கையை தான் சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழகி காமித்தார்கள். அடுத்து சொன்னாங்க, அடுத்து மூணாவதாக கட்டளையிட்டார்கள், வ அமரணி அன் அசிலர் ரஹிம வ இன் உத்பிர்து. மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு எல்லா குடும்பங்களிலும் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தம், இன்னைக்கு எல்லா குடும்பங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு பிளவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மூணாவதாக, அன் அசிலர் ரஹிம, இரத்த உறவுகளை நீ சேர்ந்து வாழு. வ இன் உத்பிர்து, அவர்கள் உன்னை வெறுத்தாலும் சரி, உன்னை கண்டு அவர்கள் விரண்டோடினாலும் சரி, நீ இரத்த உறவுகளை பேணி வாழ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இன்னைக்கு அந்த இரத்த உறவை பேணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கா? இரத்த உறவுனா யாரெல்லாம் இரத்த உறவு? இரத்த உறவுல யாரெல்லாம் அடங்குவாங்க? ஆ, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அது மட்டும்தான் ரத்த உறவா? மறுபடியும் கீழே வரும். கீழே வர்றதை பார்க்க கூடாது, முதல்ல மேல போறதை பார்க்கணும். நம்ம வாப்பா உம்மா, நம்ம வாப்பா அம்மா கூட பிறந்தவங்க, நம்ம வாப்பா அம்மா தானே நமக்கு ரத்தம். நம்ம வாப்பா உம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. வாப்பா கூட பிறந்த அண்ணனா இருந்தா சச்சா பெரிய வாப்பா, பொம்பளை பிள்ளைகளாக இருந்தா மாமி, உம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தா மாமா, உம்மா கூட பிறந்த பொம்பளை பிள்ளைகளா இருந்தா மாமி, இல்லையா? அவங்க தான் நமக்கு, அவங்க தான் முதல் ரத்த உறவு. அதுக்கடுத்து நம்ம கூட பிறந்த நம்ம வை நம்ம உம்மாவுடைய வயிற்றுல பிறந்த அக்கா தங்கச்சி, அந்த அக்கா தங்கச்சிகளுக்கு பிறந்த அந்த பிள்ளைங்க, இந்த நாலு தலைமுறை தான் நமக்கு ரத்த உறவுகள் அடங்கக்கூடியது. அந்த ரத்த உறவுகளை நீங்க பேணி வாழணும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இன்னைக்கு எத்தனை இடத்துல பெத்த தாய் தகப்பன கடைசி வரைக்கும் தான் கூட வச்சு சோறு போடக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு எத்தனை பேரு?
ரத்தத்தை கொடுத்தவர்களையே இன்றைக்கு கண்டு கொள்வதில்லையே, அப்புறம் எப்படி ரத்த உறவை கண்டு கொள்ள போறோம் நாம்? எவ்வளவு தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ரத்த உறவை பேணுங்க. நேரா ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க, யார் ரசூலுல்லாஹ், மன நிம்மதியா நான் வாழணும், பரக்கத்தா வாழணும், சந்தோஷமா வாழணும், என்ன செய்யணும் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபி கேட்டாங்க, என்ன செய்யணும் யார் ரசூலுல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிம்மதியா வாழணுமாப்பா? ஆமா நிம்மதியா வாழணும். சந்தோஷமா வாழணுமா? ஆமா சந்தோஷமா வாழணும். போ, உன்னுடைய சொந்த பந்தத்தோடு கூட்டு குடும்பமா வாழுன்னு ரசூலுல்லாஹ் அனுப்பி விட்டாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா சகோதரர்களே? அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா? பொண்ணு பேசி போட்ட அடுத்த மாசம் ஒரு வீடை வாடகைக்கு புடிச்சு போட்டுருந்தோம். கல்யாணம் முடிஞ்சதோட பிச்சுக்கிட்டு போறவன் தான். அதுக்கப்புறம் ஏதாவது கவலை கஷ்டம் பிரச்சனைன்னு சொன்னாதான் வாப்பா அம்மாவே கண்ணுக்கு தெரியுது. கல்யாணம் முடிச்சதற்கு பிறகு சுயநலத்திலும் மிக சுயநலமாக மிருகத்தனமாக வாழ பழகிறோம். நான், என் மனைவி, என் பிள்ளைய, என் கூட பிறந்தது என்னாச்சு, என்னைய பெத்தெடுத்தது என்னாச்சு, என் கூட பிறந்ததுக்கு பிறந்தது என்னாச்சு, அதை பத்தி எந்த கவலையும் நமக்கு துளியும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னாங்க, இரத்த உறவுகளை நீங்க கண்டிப்பான முறையில பேணுங்க. அவங்க உங்களை கண்டு விரண்டு ஓடினாலும் சரிதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு அவங்க தொடர்ந்து இடையூறு கொடுத்தாலும் கூட அதையெல்லாம் பொறுத்து சகித்து நீங்க அல்லாஹ்விற்காக வேண்டி உங்க இரத்த உறவுகளை நீங்க பேணி வாழ்ந்தா உங்களுக்கான அங்கீகாரம் அல்லாஹ்விடத்துல கிடைக்கும். உங்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரசூலுல்லாஹ் ஒரு சம்பவத்தை சொல்ற கேட்டுங்க. ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் விதா, இறுதி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹஜ் முடிச்சாச்சு, தவாஃப் முடிஞ்சு போச்சு, ஹல்கு செஞ்சாச்சு, எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் முடிச்சாங்க. கடைசியா ரசூலுல்லாஹ் தன்னுடைய இறுதி பேருரையும் நிகழ்த்தி முடிச்சிட்டாங்க. லாஸ்ட் பயான், ரசூலுல்லாஹ்வுடைய லாஸ்ட் பயான். ரசூலுல்லாஹி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபிகளை ஒன்று திரட்டு பேசிய ஒரே பயான், லாஸ்ட் பயான். ரசூலுல்லாஹ் பேசி முடிச்சாங்க. பேசி முடிச்சுட்டு சொன்னாங்க, அருமை தோழர்களே, நான் இப்போது அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி எனக்காகவும் எனது உம்மத்திற்காகவும் இந்த துன்யாவிற்காகவும் ஆகிரத்திற்காகவும் நான் அல்லாஹ்ட்ட துவா செய்ய போறேன். என் துவாவை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானோன்னு ஒரு பயம் இருக்கு. யாரு சொல்றா? அல்லாஹ்வின் தூதர், சொர்க்கத்தின் தலைவர், அல்லாஹ்வின் நேசர், உலக தலைவர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ என்கின்ற ஒரு அச்சம் எனக்குள் ஊடுருவியது. சஹாபிகள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் கேட்டு அல்லாஹ் மறுப்பு தெரிவிப்பானா? ஆம், தெரிவிப்பான். எப்ப தெரியுமா அல்லாஹ் தெரிவிப்பான்? இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்பவர்கள் இந்த சபையில் ஒருவர் இருந்தாலும் கூட அந்த மோசமான மனிதனை கொண்டு என் துவாவை அல்லாஹ் தடுத்து விடுவான்.
ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள்ல ஒரு ஆள் ரத்த உறவை துண்டிச்சவர் இருந்தா கூட என்னுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. இன்னைக்கு அக்கா தங்கச்சிட்ட பேச மாட்டேன், அண்ணன் தம்பிட்ட பேச மாட்டேன், மாமி மாமாட்ட பேச மாட்டேன், சச்சா பெரியத்தாட்ட பேச மாட்டேன், சச்சா பெரியத்தா கூட பிறந்த அவங்க பிள்ளைகள்கிட்ட பேச மாட்டேன். ஆனா நான் அஞ்சு நேரம் தொழுகையாளி, நல்ல துவா செய்யக்கூடிய, நல்ல தர்மம் கொடுக்கக்கூடிய, நல்ல திக்ரு செய்யக்கூடியவ, என் துவாவை அல்லாஹ் ஏத்துக்குவானா? ஏற்றுக்கொள்வானா? உங்களுடைய துவா உங்களுடைய பள்ளி வாசலுடைய முகப்பை கூட சென்று தட்டாது. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள்ல ஒரே ஒருத்தவர் எஞ்சு போனாருங்க. ஒரே ஒரு ஆள் எழுந்து போய் தன்னுடைய மாமிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து உட்கார்ந்தாரு அந்த சபையில. இன்னைக்கு நம்ம செய்யறோமா? நம்ம தம்பி என்ன கஷ்டப்படுறான், நம்ம அண்ணன் என்ன கஷ்டப்படுறான், நம்ம அக்கா தங்கச்சி என்ன கஷ்டப்படுது, அக்கா தங்கச்சி பிள்ளை என்ன கஷ்டப்படுது, என் பிள்ளை என்ன சாப்பிடுது, என் அக்கா தங்கச்சி பிள்ளை என்ன சாப்பிடுது, நான் என்ன சாப்பிடுறேன், என் தாய் என்ன சாப்பிடுறா, என் தந்தை என்ன சாப்பிடுறாரு, யோசிக்கிறோமா? ஒரு நல்ல உணவை சாப்பிடும் போது பெற்றெடுத்த தாய்க்கோ தந்தைக்கோ ஒரு முடி கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்னைக்கு வருகிறதா நமக்கு? வயதான முதியோர்கள், வயதான பெற்றோர்களை வைத்துக் கொண்டு அவர்களை அலக்களித்துக் கொண்டு அல்லோல்படுத்திக் கொண்டிருக்கின்றோமே, நாமெல்லாம் என்ன முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அல்லாஹ் காப்பாத்தரும். இன்னைக்கு ரத்த உறவுகள் என்பது யாரோ எவரோ போன்று வாழக்கூடியது மாதிரி ஆயிடுச்சு. யாரோ எவர்கிட்ட கூட பல்ல காட்டி பேசிடுறோம். அப்படியானங்க? ஒரு வியாபாரத்துக்கு போறோம், ஒரு தொழில் பண்றோம், ஒரு இடத்துல வேலைக்கு நிக்கிறோம்னா அவனை வச்சுதான் நமக்கு பணம் வருதுன்னு சொன்னா அவன் என்ன பேசினாலும் ஈண்டு பல்ல இழிப்போம். சரி கரெக்டா அடுத்து கரெக்டா வந்துடும்னே, அடுத்து எல்லாம் எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிடுவோம். அது ஒரு வாட்டி ஏதோ அப்படி இப்படி ஆயிருச்சு. ஆனா ரத்த உறவுகளை கொண்டு எந்த கொடுக்கலாமோ நமக்கு இல்ல, அவங்கள வச்சு எந்த பயனும் இல்ல. ஏதாவது ஒரு சின்ன ஒரு லேசான ஒரு வார்த்தைய அண்ணன்கிற உரிமையில பேசிட்டாலோ தம்பிங்கிற உரிமையில பேசிட்டாலோ உடனே முகத்தை திருப்பிடுவோம். ஜனாசாவுக்கு கூட நீ வராத, என்ன ஒரு கொடூர வார்த்தை. மௌத்துல கூட என் மூஞ்சில நீ முழிச்சிடாத, அல்லாஹ் காப்பாத்தணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூமின் இன்னொரு மூமின்ட்ட மூணு நாளைக்கு மேல் பேசாம இருக்க கூடாது. அப்படி நீ பேசாம இருந்தா நீ மூமினே இல்லைன்னாங்களே ரசூலுல்லாஹ். இன்னைக்கு என்ன தொழுகிறோம், என்ன இபாதத் செய்றோம், என்ன வணங்குறோம்? வணக்க வழிபாடும் ஒண்ணும் இல்ல, வணக்க வழிபாடும் நம்மள்ட்ட ஒண்ணும் இல்ல. மனிதர்களுக்கு இந்த மத்தியில நடந்து கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்களும் இன்னைக்கு நம்மள்ட்ட சரியில்லை. நாம என்ன விதத்துல நாளைக்கு அல்லாஹுவை போய் சந்திக்க போகின்றோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. இதை தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான செய்திகளை சொன்னார்கள். நான்கு ஐந்து ஆறு ஏழுகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த வாரங்களிலே நாம் இதை தொடர்ச்சியாக சொல்ல இருக்கின்றோம். அல்லாஹ்.